Hello viewers, இன்னைக்கு என்ன இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ்னா, தமிழ் சினிமாவில் இப்போ மிகப்பெரிய ஒரு நடிகையாக வலம் வந்துட்டு இருக்கவங்க தான் நடிகை வரலட்சுமி. இவங்க குடும்பமே சினிமா குடும்பம்னு சொல்லலாம். இவங்களோட தந்தை சரத்குமார் மிகப்பெரிய நடிகராக இருந்தவர். அது மட்டும் இல்லாமல் இவங்களோட தாய் ராதிகாவும் மிகப்பெரிய நடிகையாக இருக்காங்க. இப்போ சீரியல்களையும் அவங்க நடிச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில இந்த மாதிரியான சினிமா குடும்பத்துல பிறந்த நடிகை வரலட்சுமியும் சினிமாவில் எப்படியாவது முன்னணி நடிகை ஆகணும் அப்படின்னு சொல்லி முயற்சி பண்ணி இப்போ பல திரைப்படங்கள்ல நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. நடிகை வரலட்சுமி இப்போ சமீபத்துல கொடுத்த பேட்டியில, நான் நான்கு வருஷம் மட்டும் தயாரிப்பாளர்களுக்கும் இயக்குநர்களுக்கும் என்னோட படுக்கையை பகிர்ந்திருந்தா இன்னும் நான் ஒரு பெரிய நடிகை ஆயிருப்பேன் அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்காங்க. அதை பத்தி இந்த வீடியோல பார்க்கலாம். தமிழ் சினிமாவில் இரண்டாயிரத்தி பன்னிரெண்டுல வெளிவந்த போடா போடி அப்படின்ற திரைப்படத்தின் மூலமா அறிமுகமானவங்க தான் நடிகை வரலட்சுமி. நடிகை வரலட்சுமிக்கு இதுக்கப்புறமா நான்கு வருஷத்துக்குள்ள பட வாய்ப்பு எதுவும் வரல. அதனால நான்கு வருஷம் இவங்க நடிக்காம இருந்தாங்க. அதுக்கப்புறமா சில திரைப்படங்களுக்கு நடிக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைச்சது. ரொம்ப நாள் கழிச்சு பாலா இயக்கத்துல வெளிவந்த தாரத்தப்பட்டை திரைப்படத்துல கதாநாயகியா நடிக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைச்சது. இந்த திரைப்படம் இரண்டாயிரத்தி பதினாறுல வெளிவந்தது. இந்த திரைப்படம் நடிகை வரலட்சுமிக்கு மிகப்பெரிய பேரையும் புகழையும் சம்பாதிச்சு தந்ததுன்னே சொல்லலாம். இந்த திரைப்படத்தை தொடர்ந்து வரலட்சுமிக்கு பல திரைப்பட வாய்ப்புகள் கிடைச்சது. அது மட்டும் இல்லாம தமிழ் சினிமாவில் இருக்கக்கூடிய முன்னணி நடிகர்கள் கூட நடிக்கிறதுக்கான வாய்ப்பும் கிடைச்சது. நடிகர் vijay சேதுபதி கூட விக்ரம் வேதா திரைப்படத்திலையும் நடிச்சிருந்தாங்க. நடிகர் விஷால் கூட சண்டைக்கோழி தூப்பு திரைப்படத்திலையும் நடிச்சிருக்காங்க. vijay கூட சர்க்கார் திரைப்படத்திலையும் நடிச்சாங்க. அதே மாதிரி நடிகர் தனுஷ் கூட சேர்ந்து மாரி டூ திரைப்படத்திலையும் நடிச்சு புகழ் பெற்றாங்கன்னே சொல்லலாம். இந்த மாதிரி தமிழ் சினிமாவில் இருக்கக்கூடிய முன்னணி நடிகர்கள் கூட சேர்ந்து பல திரைப்படங்கள்ல நடிச்சாங்க. தமிழ் மட்டும் இல்லாம கன்னடம், தெலுங்கு, மலையாளம் போன்ற சினிமாக்கள்லையும் இவங்க நடிச்சு புகழ் பெற்றாங்கன்னே சொல்லலாம். நடிகை வரலட்சுமி சினிமா உலகத்துல தனக்குன்னு தனிச்சு நின்னுதான் திரைப்பட வாய்ப்புகளை தேடிக்கிட்டாங்க. என்னதான் இவங்க வாரிசு நடிகையா இருந்தாலும், இவங்களோட தாயும் தந்தையும் மிகப்பெரிய நடிகர் நடிகைகளா இருந்தாலும் அந்த பெயரை பயன்படுத்தாம இவங்களோட சொந்த முயற்சியின் மூலமா தான் தமிழ் சினிமாவுக்குள்ள நுழைஞ்சாங்கன்னே சொல்லலாம். சினிமாவில் தானே முன்னேறி மிகப்பெரிய நடிகை ஆகணும் அப்படின்னு சொல்லி முயற்சி பண்ணாங்க. ஆனா இவங்களோட கனவு நிறைவேறல அப்படின்னு தான் சொல்ல முடியும். இதற்கு காரணம் சினிமா உலகத்துல இவங்களுக்கு வந்த தொல்லைகள் தான். அதை பத்தி தான் சமீபத்துல இவங்க கொடுத்த பேட்டியில சொல்லியிருந்தாங்க. அதாவது இப்போ நடிகை வரலட்சுமி வெல்வெட் நகரம் அப்படின்ற திரைப்படத்துல நடிச்சிருந்தாங்க. இந்த திரைப்படம் இன்னைக்கு ரிலீஸ் ஆயிருக்கு. சமீபத்துல இந்த திரைப்படத்துக்காக ப்ரொமோஷனுக்கு வளைச்சு வளைச்சு பல தொலைக்காட்சிகளுக்கு இவங்க பேட்டி கொடுத்துட்டு வந்துட்டு இருந்தாங்க. இந்த நிகழ்ச்சிகள்ல இவங்கள்ட்ட பல கேள்விகள் கேட்கப்பட்டது. அப்போ நடிகை வரலட்சுமியும் தனக்கு நடந்த கொடுமைகளை பத்தியும் தன்னோட வீட்டுல நடக்கிற விஷயங்களை பத்தியும் பேட்டியில சொல்லியிருந்தாங்க. இப்போ இந்த வெல்வெட் நகரத்தோட ப்ரொமோஷன்கள் ரொம்பவே அதிகமா நடந்துட்டு இருக்கு. இந்த திரைப்படத்தை மனோஜ்குமார் நடராஜன் இயக்கியிருக்காரு. நடிகை வரலட்சுமி தொடர்ந்து இந்த படத்தோட ப்ரொமோஷனுக்கு பேட்டிகளை அதிகமாகவே கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த பேட்டிகளில் தான் ஒரு அதிர்ச்சியான விஷயத்தை தெரிவிச்சிருந்தாங்க. அதாவது இரண்டாயிரத்தி பன்னிரெண்டுல வெளிவந்த போடா போடி திரைப்படத்துக்கு அப்புறமா இவங்களுக்கு பட வாய்ப்புகள் எதுவுமே வரல அப்படின்னு சொல்லி மீடியாக்கள் பேச ஆரம்பிச்சது. ஆனா வரலட்சுமிக்கு அந்த காலகட்டங்களில் அதிகமான பட வாய்ப்புகள் வந்தது. ஆனா வந்த பட வாய்ப்புகள்ல மிகப்பெரிய பிரச்சனையும் இருந்தது. அதாவது என்னன்னா, இந்த படத்துல நடிக்கணும்னா அந்த படத்தோட தயாரிப்பாளர்கள் இயக்குநர்கள் கூட அட்ஜஸ்ட் செய்யணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதனால வரலட்சுமி ரொம்பவே அப்செட் ஆயிட்டாங்களாம். இந்த மாதிரி இயக்குநர்கள் கூடயும் தயாரிப்பாளர் கூடயும் படுத்து தான் இந்த திரைப்படத்துல நடிக்கணும்னா அப்படிப்பட்ட திரைப்படமே எனக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லி தமிழ் சினிமாவில் நான்கு வருஷம் நடிக்காம இருந்தாங்களாம். அப்படி அந்த நான்கு வருஷமும் தயாரிப்பாளர் கூடயும் இயக்குனர் கூடயும் படுத்திருந்தேன்னா இந்நேரம் நான் தமிழ் சினிமாவில் மிகப்பெரிய நடிகை ஆயிருப்பேன் அப்படின்னு வரலட்சுமி சொல்லியிருந்தாங்க. இவங்க பேசின விஷயம் ரொம்பவே சர்ச்சையை கிளப்பியிருக்குன்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் நான் தவிர்த்து நேர்மையாக நடிக்கணும் அப்படின்னு முயற்சி பண்ணதுனால தான் இப்போ என்னால் ஒரு முன்னணி நடிகையாக வலம் வர முடியலை. நேர்மைக்கு எப்போவுமே இங்கே வேல்யூ கிடையாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அடுத்தபடியாக இன்னொரு விஷயம் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னு பார்த்தா, இதுவரையும் ராதிகா வரலட்சுமி ரெண்டு பேருமே ஒரு அம்மா பொண்ணு போல தான் பழகிட்டு இருக்காங்க அப்படின்னு நினச்சா இப்போதான் தெரியுது வரலட்சுமி கொஞ்சம் வித்தியாசமாக தான் பழகிட்டு இருக்காங்க. அதாவது சரத்குமாரோட இரண்டாவது மனைவி தான் ராதிகா. என்னதான் இருந்தாலும் வரலட்சுமி சரத்குமாரோட முதல் மனைவிக்கு பிறந்தவங்க. அதனால வரலட்சுமி என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, என்னதான் என்னோட அம்மான்னு சொல்லி வெளியே பேசினாலும் நான் அவங்கள அம்மான்னு கூப்பிடுறது கிடையாது. ராதிகாவை நான் ஆண்டின்னு தான் கூப்பிடுவேன். என்னதான் இருந்தாலும் எனக்கு மொத அம்மா இருக்காங்க, இரண்டாவதா வேற ஒருத்தவங்கள என்னால் அம்மான்னு நினைச்சு பார்க்க முடியாது. அது மட்டும் இல்லாமல் ராதிகா என்னோட அப்பாவோட இரண்டாவது மனைவி மட்டும்தான் அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்திருந்தாங்க. இவங்க சொன்ன இந்த விஷயங்கள் சோசியல் மீடியாவில் ரொம்பவே வைரலாகவும் சர்ச்சையும் கிளப்பிட்டு வந்துட்டு இருக்குன்னே சொல்லலாம். இதை பற்றின உங்களோட கருத்தை மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.